எத்தனை குழி காடு இருந்தாலும் எதை நாம விதைச்சிருந்தாலே எப்ப கிணறு இருக்குதுங்கிற பொறுத்தே அந்த பூமிக்கே மதிப்பு அப்ப ஏற்பட்ட அருமையான கிணறுகளை தலைக்கட்டுக்குன்னு தண்ணி ஊர்ற மாதிரி வெட்டி தரவகுதான் ஈ கிணறு விட்டு கான்ட்ராக்டர் காடு கரை ஓட்டம் வச்சிருக்கிறவங்களுக்கு புது கிணறு தோன்றதுனால இல்ல ஏற்கனவே இருக்கிற கிணறு தூர் வர்றதுனால இல்ல ஊத்து வத்தி போன கிணறு மேற்கொண்டு ஆழமா தோன்றும்னாலே ஈ கே கிணறு விட்டு கான்ட்ராக்டருக்கு ஒரு ஃபோன் அடிக்க ஜம்முன்னு வந்து பிரமாதமா வேலையை முடிச்சு கொடுத்துருவாங்க எல்லாமே காடு வானம் பார்த்த பூமியா இருக்குதுப்பான்னு கஷ்டப்படுற விவசாயிகளுக்கு ஏக ஏகப்பட்ட டிஸ்கவுண்ட்லயே இவங்க வந்து கிணறு வெட்டி கொடுக்குறாங்க கிணறு வெட்டுறதுக்கு தேவைப்படக்கூடிய வண்டி வாகன இயந்திரம் எல்லாமே இவங்க கிட்ட இருக்கிறதுனால ஒரு தேதி சொன்னீங்கன்னா அதுல இருந்து குறிப்பிட்ட நாளுக்குள்ள கடகடன் பிரமாதமா வேலையை முடிச்சு சாட சாடம் தண்ணி வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ணி விட்டுருவாங்க கிணத்துக்குள்ள வண்ண குட்டை கிணறு வெட்டுறதுல தலைமுறைக்கு ஒரு தடவை செய்யறதப்ப அதை யாருகிட்ட எப்படி கொடுக்குறோங்கறத பொறுத்த அந்த பூமியை செலுத்து நிக்க கிணறு சம்பந்தப்பட்ட என்ன தேவையா இருந்தாலும் வி கே எம் கிணறு வெட்டும் கான்ட்ராக்டருக்கு ஒரு போன் அடிக்கும் ஸ்கிரீன்லயே அவங்க நம்பர் இருக்குது சொந்த வந்த நண்பர்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணி விடுங்க யாருக்காவது உதவியா இருக்குமில்ல